அந்த காசெல்லாம் ஒன்று கடனுக்கு கொடுத்துருவாங்க, இல்லை தேவையில்லாத செலவுகள் பண்ணிடுவாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு செலவுகளுக்கு போயிருக்கும். நம்ம வீட்டுக்கு கடைசி நேரத்தில் கூட காசு இல்லாம 300 ரூபாய் இருக்கு. அந்த 300 ரூபாயை நீங்க அப்படியே உடனே டிரான்சாக்ஷன் பண்றது மூலமா அது சேவிங்ஸ்க்கு போயிடுது. இல்ல அந்த 300 ரூபாய் வந்துட்டு இன்னும் 2 நாள் ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு. Hi friends, welcome to Golden Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மாத சேமிப்பு எப்படி பண்றது அப்படிங்கிறது மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ நான் வந்து எப்படி பிளான் பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேலரி வாங்குறோம் அப்படின்னா அதுல வந்து சேமிக்கிறதுக்கும் செலவுக்கும் வந்துட்டு நோட் பண்ணி வைக்கணும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி பட்ஜெட் போட்டு பண்ணுறது சில பேருக்கு வந்து பிடிக்காது. சில பேர் வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக ஃபாலோ பண்ணி சேவிங்ஸ் பண்ணுவாங்க. பட் அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதையும் ஃபாலோ பண்ண முடியாதவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சேலரி வாங்கின உடனே உங்களுக்கு மாதம் என்னென்ன தேவைப்படுதோ அதை வாங்கிடுங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பளம் இருக்கட்டும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம், பக்கத்தில் கடுகு வாங்கிக்கலாம், உளுந்து வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் ஒரு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா அப்படி எடுத்து எடுத்து நீங்கள் செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட செலவாகும். அதாவது நீங்கள் வந்து ஹோல்சேலாக மொத்தமாக ஹோல்சேல் கடையில் போய் வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு டிமார்ட்டு, சரவணா ஸ்டோரு, அப்புறம் அந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் எல்லாம் இருக்கு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, அந்த மாதிரி இதில் போய் நீங்கள் வாங்கினாலும் ஓகே தான். பட் உங்ககிட்ட என்ன இல்லை, போன மாசம் ஜாமான்களை என்ன காலியா இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு ஸோ அதை லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பருப்பு வகைகள்லாம் அதிகமாக வாங்கி நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா சில டைம் வண்டெல்லாம் பிடிச்சிரும். ஃப்ரிட்ஜு பெரிய ஃப்ரிட்ஜாக இருக்கு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜாக இருக்கு அப்படின்னா நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாது. பட் நீங்க வாங்கி அதை வந்து மொத்தமாக வந்துட்டு டப் பண்ணி வச்சீங்கன்னா அது வண்டு பிடிச்சிரும். ஸோ எந்தெந்த ஐட்டம் எவ்வளோ வாங்கிக்கணும், மந்த்லி மந்த்லி வாங்கக்கூடிய ஐட்டம் எவ்வளோ தீருது, அது பேலன்ஸ் இருந்துச்சுன்னா ஓகே இந்த மாசம் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அடுத்த மாசம் பட்ஜெட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அந்த லிஸ்ட் அவுட் வந்து சேலரி வாங்கின உடனே நீங்க எடுத்துட்டு போயிருங்க. அந்த மாசத்துக்கான அரிசி இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. அந்த மாசம் ஃபுல்லா கரெக்டா அந்த அரிசி வச்சு ஒப்பேத்திடுவோம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க அரிசி வாங்க வேண்டாம். இல்ல அரிசி வாங்கணும் அப்படின்னா நீங்க அரிசிக்கானது அமௌண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு சம்பளம் வாங்கின உடனே உங்க பட்ஜெட் பிளானிங்கை முடிச்சிருங்க. ஸோ பட்ஜெட் பிளானிங் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து இருக்கிற அமௌண்ட்டில் வந்துட்டு உங்கள் கடன் ஏதாச்சும் எமர்ஜென்சி கடன் இருக்குன்னா அதை நீங்கள் செட்டில் பண்ணிடுங்க. பேலன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிட்டு வரும்போது கரெக்டாக இருக்கும். அதை வந்து நீங்கள் சேவிங்ஸில் போடுங்க. ஸோ இதை நீங்கள் பண்ணீங்கன்னா சேவிங்ஸும் பண்ண முடியும். உங்களுக்கு அந்த மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னா, இருக்கிற காசுல வந்துட்டு மந்த்லி பட்ஜெட் போட்டு முதலே வாங்காம விட்டுட்டு அப்புறம் வாங்கிக்கலாம் அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த காசெல்லாம் ஒன்று கடனுக்கு கொடுத்துருவாங்க, இல்லை தேவையில்லாத செலவுகள் பண்ணிடுவாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு செலவுகளுக்கு போயிருக்கும். நம்ம வீட்டுக்கு கடைசி நேரத்தில் கூட காசு இல்லாம பக்கத்துட்டு வரவங்கள்ட்ட போய் 100 ரூபாய் கொடுங்க, 200 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுட்டு இருப்போம். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, சம்பளம் வாங்கின உடனே உங்களை பட்ஜெட் பிளானிங் இப்போ எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஷாப்பிங் போயிட்டு கரெக்டான தேவையானதை மட்டுமே நீங்க வாங்கணும். தேவையில்லாத கம்பல்சரி வாங்கக்கூடாது. ஸோ நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, நிறைய பேர் தின சம்பளம் வாங்குறாங்க, நிறைய பேர் வார சம்பளம் வாங்குறாங்க, நிறைய பேர் மாத சம்பளம் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க சேவிங்ஸ் வந்து அவங்கவுங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கொண்டு போயிட்டாங்கன்னா சூப்பராக சேவ் பண்ண முடியும். இந்த தினச்சம்பளம் வாங்குறவங்க என்ன பண்ணணும்னா, நீங்க கரெக்டாக மாசம் இன்னைக்கு சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு சம்பளத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இவ்வளோ ருபீஸ் வந்துட்டு எடுத்து சேவிங்ஸ்ல போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் பேலன்ஸ்ல இருக்கிற அமௌண்ட்ல தான் அன்னைக்கு நீங்க வந்துட்டு செலவை பார்த்துக்கணும். ஸோ நீங்க எடுத்த உடனே செலவை பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க சேவிங்ஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா நீங்க 500 ரூபா சம்பாரிச்சிருந்தாலும் அந்த செலவுக்கான விஷயங்கள் வந்துட்டு தான் இருக்கும். 1000 ரூபாய் சம்பாரிச்சாலும் அந்த செலவுக்கான விஷயங்கள் வந்துட்டு தான் இருக்கும். பட் அந்த 500 ரூபா சம்பாரிச்சாலும் அதுல 200 ரூபாயோ 300 ரூபாயோ நம்ம எடுத்து வச்சுட்டோம், 200 ரூபாய் தான் இன்னைக்கு செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்போ ஒரு 300 ரூபாய் சேவிங்ஸ் ஆட்டோமேட்டிக்கா போயிட்டே இருக்கணும். அது வந்து உங்களால உங்க வீட்டுக்குள்ள பண்ண முடியலைன்னா அதை நீங்க வந்து வெளியில ஒரு போஸ்ட் ஆஃபீஸோ ஒரு ஆர்டியோ சம்திங் உங்களுக்கு கன்வீனியன்ட்டா எது இருக்கோ அங்க நீங்க வந்து பண்ணலாம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா தங்கத்துல சேமிக்கணும் அப்படி ஐடியா இருந்துச்சுன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்கா டிஜிகோல்டு ஆப்ல வந்துட்டு உங்க அமௌண்ட்டை வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப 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 ஈஸியா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு நகை சீட்டு போட்டோம்னா மாசம் மாசம் 1000 ரூபானா 1000 ரூபா தான் கட்டி ஆகணும். இதுவே இந்த மாதிரி தினச்சம்பளம் வாங்குறவங்க 300 ரூபா ஒரு நாளைக்கு மிச்சமாகும், ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கூட மிச்சமாகும், ஒரு நாளைக்கு 200 ரூபாய் மிச்சமாகும். ஸோ அது வந்து அவங்களோட இதை பொறுத்து. ஸோ அந்த மிச்சமாகிற அமௌண்ட்டை கொண்டு போயிட்டு நம்மளால கொஞ்சம் இந்த இப்ப தின சம்பளம் வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு 300 ரூபா வருதுன்னா அதுல 100 ரூபா வந்து செலவு போக 200 ரூபா இருக்கும். அந்த 200 ரூபாய் அவங்க வச்சுட்டே இருக்க முடியாது. மாசம் ஃபுல்லா சேர்த்து வச்சுட்டே இருந்துட்டு மொத்தமா ஒரு 5000 ரூபாய் எடுத்துட்டு போய் கட்டுங்கிறது கஷ்டம். அப்படி என்ன பண்ணணும்னா அன்னைக்கே அந்த சேவிங்ஸை நம்ம பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டக்குன்னு உங்க அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி டிஜிகோல்ட் ஆப்ல நீங்க அந்த அமௌண்ட்டை போட்டு வச்சீங்கன்னா உங்க அமௌண்ட்டு தங்கமா சேமிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா தினச்சம்பளம் வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இது தினச்சம்பளம்னு இல்லைங்க, வாரச்சம்பளமா இருக்கட்டும் மாதச்சம்பளமா இருக்கட்டும், யார் வாங்கினாலும் இந்த மாதிரி சேமிக்கும் போது ரொம்ப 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 சூப்பரா நீங்க சேமிக்க முடியும். மெயினா நான் யாருக்கு சொல்றேன்னா தினச்சம்பளம் வாங்குறவங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா அன்னைக்கான அமௌண்ட்டை வந்துட்டு அவங்க சம்பாரிச்சிட்டாங்க, அந்த அமௌண்ட் கைக்கு வந்துருச்சோ அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டாங்களோ ஏதோ ஒன்று சம்திங் பண்ணி நமக்கு வந்துருச்சு அமௌண்ட் அப்படின்னா அதுல ஒரு 200 ரூபாய் வித்ட்ரா பண்ணி நீங்க உங்க வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்க. மிச்சம் 300 ரூபாய் இருக்கு. அந்த 300 ரூபாய் நீங்க அப்படியே உடனே டிரான்சாக்ஷன் பண்றது மூலமா அது சேவிங்ஸ்க்கு போயிடுது. இல்ல அந்த 300 ரூபாய் வந்துட்டு இன்னும் 2 நாள் ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு அமௌண்ட் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நகை சீட்டு கட்டி வைக்கிறதோ இல்ல ஒரு ஏழை சீட்டோ குலுக்கு சீட்டோ போட்டு வைக்கணும்னு நீங்க நினைச்சு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் அந்த ஆஃப்டர் 10 நாளுக்குள்ள என்னென்ன நடக்கும்ன்றது நமக்கே தெரியாது, எவ்வளவு செலவுகள் வரும்ன்றது நமக்கே தெரியாது. ஸோ நம்ம கையை மீறின செலவுகள் வரும். இருக்கிற அமௌண்ட்டை கூட பார்த்துட்டு இந்த அமௌண்ட் இருக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஆப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்க சேவ் பண்ணலாம். ஸோ சேவிங்ஸுக்குன்னு ஒரு ஆப் வந்துட்டு உங்க மொபைல்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க சேவ் பண்ணிடுவீங்க. செலவுக்குன்னு நம்ம ஏகப்பட்ட ஆப் ஓப்பன் பண்ணி வச்சிருப்போம். ஸோ இது எல்லார் வீட்லயும் நடக்கிறதா, என்கிட்ட கூட தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல முக்கியமான ஒரு ஷாப்பிங் ஆப் மட்டும் நீங்க வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் டெலீட் பண்ணி விட்டு சேவிங்ஸ்க்கான ஆப் ஒன்று ஓப்பன் பண்ணி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஈஸியா சேமிக்க முடியும். ஸோ நான் இந்த மெத்தட் வந்து என் அக்காவுக்கும் நான் சொல்லியிருக்கேன், அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப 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 ஈஸியான ஒரு சேவிங்ஸ் மெத்தடு. நீங்கள் வந்துட்டு இவ்வளோ போடணும், அவ்வளோ போடணும், இத்தனை நாள் கட்டணும், அத்தனை நாள் கட்டணும், இந்த மாசத்துல இந்த டேட்டில் அப்படி இப்படி எந்த கன்ஃபியூஷனுமே கிடையாது. ஸோ நம்ம போடுற அமௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிட்டே இருக்கும். 100 ரூபா போடுறீங்களா போடுங்க, 200 ரூபா போடுறீங்களா போடுங்க, 500 ரூபா போடுறீங்களா போடுங்க, அது உங்கள் இஷ்டம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு டைமா ரெண்டு டைமா எவ்வளோ டைம் என்னன்னு இன்னைக்கு நீங்கள் பகல் ஷிஃப்ட் பார்த்துருக்கீங்க, ஒரு மறுநாளே நைட் ஷிஃப்ட் பார்க்குறீங்க, டே நைட் ஒர்க் பண்ணுறீங்க, அமௌண்ட்டு கிடைக்குது, அதில் நான் ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிறேன், ஒரு அமௌண்ட்டை நான் சேவ் பண்ணுறேன், ஆனால் அந்த சேவ் பண்ண அமௌண்ட்டு வந்துட்டு எனக்கு காலி ஆயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து அதில் காயின் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜுவல்லரி எடுத்துக்கிட்டாலும் சரி, பட் அந்த காயின் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப அமௌண்ட் செலவாகாது. ஜுவல்லரி எடுக்கும்போது நீங்கள் வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக செலவாகும். ஸோ அதனால அந்த காயின் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட வருஷங்கள் அந்த மாதிரி கடந்து நீங்கள் அதை வந்து வித்துட்டா கூட உங்களுக்கு மணி வந்துட்டு அதிகமாக கிடைக்கும். ஸோ இப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேற ஏதாச்சும் பர்பஸ்க்கு நீங்கள் விற்கிற ஐடியா இருந்துச்சுன்னா அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு ஒரு ஐடியா மைண்டோட இருந்தால் மட்டும்தாங்க சேவிங்ஸ் பண்ண முடியும். பட்ஜெட் போட்டு பண்ணுங்க அப்படி இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். பட்ஜெட் போட முடியலையா, உங்களுக்கு என்ன செலவோ அதை எடுத்து வச்சிருங்க. அந்த செலவு தேவையான செலவுகளாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் நமக்குள்ள இருக்கக்கூடாது மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு. அப்போதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லெவலாச்சும் முன்னேறி இருக்க முடியும். ஸோ என்னை பொறுத்தவரையும் நீங்கள் இந்த மாதிரி சேமிக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஸோ நிறைய சேவிங்ஸ் மெத்தட்ஸ்லாம் வந்துடுச்சு. அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு சில பேரால் பண்ண மாட்றாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி முக்கியமாக வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு வரவு செலவு பார்க்குறவங்களா இருந்து உங்கள் ஹஸ்பண்ட் தான் சம்பாதிக்கிறார், நான் தான் வரவு செலவு பார்க்குறேன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி பட்ஜெட் போட்டு நீங்கள் லைஃப்பை ரன் பண்ணுவீங்கன்னு. சில பேர் பட்ஜெட்டே போடுறது கிடையாது. சம்பளம் வருதா ஏட்டிக்கு புட்டியே செலவு பண்ணுறது, என்ன இருக்கோ செலவு பண்ணுறது, இல்லாதப்ப யார்ட்டாச்சும் வாங்கிக்கிறது, திருப்ப அந்த மாதம் சம்பளம் அடுத்த மாதம் வந்ததுக்கப்புறம் அந்த சம்பளத்தில் வெளியில் அவங்ககிட்ட கூட கடனை கொடுக்குறது. அப்புறம் அப்படி லைஃப் ரன் பண்ணால் நம்ம என்றைக்குமே முன்னேற முடியாது. ஒரு பிளானிங் இருக்கணும். அந்த பிளானிங் பட்ஜெட் போட்டு தான் இருக்கணும் இல்லை, நம்ம மைண்டே ஒரு பிளானிங் தான். நம்ம பிரெயினுக்குள்ளேயே நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எடுத்தவுடனே சம்பாரிச்சதில் ஒரு சேவிங்ஸ் எடுத்து வச்சிருங்க. அந்த சேவிங்ஸ் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கடனை அடைக்க முடியும், உங்களால் வாழ்க்கையில முன்னேறவும் முடியும். ஸோ அதனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களா இருந்தாலும் எடுத்த உடனே உங்கள்கிட்ட ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்டே கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், இப்படியெல்லாம் சேமிச்சாதான் நம்மளால் கடனை அடைக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் வரலை அப்படின்னாலும் வீட்டில் 2 பேரில் ஒருத்தவங்களுக்குனாலும் சேவிங்ஸ் மைண்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் தாங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும். 2 பேருமே செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பரம்பரை சொத்தாக இருந்தால் கூட அது அழிஞ்சு போயிடும். ஏன்னா 2 பேரோட மைண்டுமே செலவில் இருக்கும்போது நீங்கள் எப்படி சம்பாதிப்பீங்க? நீங்கள் சம்பாதிக்கிற காசையும் செலவு பண்ணுவீங்க, அதை விட எக்ஸ்ட்ராவும் செலவு பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கிறவங்க சேமிக்கவே முடியாது. ஸோ ஒரு பைசா கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி சிக்கனமாக இருந்து வாழ்க்கையில் முன்னேறவங்க ஏகப்பட்ட பேருங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணணும். அதுக்கு வந்துட்டு பிளானிங் தேவை, கண்டிப்பாக பிளானிங் தேவை. அந்த பிளானிங்கை நீங்கள் சக்ஸஸாக பண்ணிட்டு சிக்கனமாக இருந்தீங்க அப்படின்னா வேற லெவலில், அதாவது அந்த சிக்கனமாக இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் என்ன மீன் பண்ணிக்கிறீங்கன்னா கஞ்சத்தனமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு, அது கிடையாதுங்க. ஸோ இதை பற்றி எப்படி சொல்றதுன்னா, நமக்கு என்ன தேவையோ அதை வாங்குறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்னா, அது வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜாக இருந்துச்சு, நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது அப்படின்னா, அதை நம்ம எவ்வளோ தூரம் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். உடனே இப்போ உடனேன்னு சொல்றது காட்டிலும் உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் காட்டிலும் உங்க கூட பிறந்தவங்க, அதாவது அண்ணன் தம்பி இருக்காங்க, அண்ணன் ஒய்ஃப் வாங்கிட்டாங்க பெரிய ஃப்ரிட்ஜு, நம்மளும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டி போட்டு வாங்குறது, அந்த மாதிரி குணங்கள் தான் ரொம்ப ஆடம்பரம்னு நான் சொல்றேன். ஸோ அதுக்காக வந்துட்டு நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்றதோ, மாசத்துல ஒரு டைம் சாப்பிட்றதோ, எப்பயோ ஒரு டைம் வந்துட்டு ஏதாச்சும் முக்கியமான சினிமாவுக்கு போறதோ, அந்த மாதிரி விஷயங்கள் பண்றதெல்லாம் ஆடம்பரம்னு நான் சொல்ல மாட்டேன். அது லைஃப்ல தேவைதான். ஒரு என்ஜாய்மெண்ட் வந்துட்டு இருந்துகிட்டே தான் இருக்கணும். நான் எப்பயுமே வந்து எப்படி சேவிங்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்னா, தங்கத்துல அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அப்புறம் ஃபியூச்சருக்காக எல்ஐசி போடுங்க, அப்புறம் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்க கையில இருந்துகிட்டே இருக்கணும். ஒண்ணு கோல்டா இருக்கணும், இல்ல கேஷா இருக்கணும். கோல்டா இருந்துச்சுன்னா நம்ம நம்ம எமர்ஜென்சிக்காக போயிட்டு டக்குன்னு அடகு வச்சுட்டு பாத்துக்க முடியும். இதுவே எமர்ஜென்சி அமௌண்ட்டா ஒரு அக்கௌண்ட்ல நீங்க போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்து நம்ம வந்து செலவு பண்ணிக்க முடியும். ஏன்னா எப்ப என்ன நிலைமை ஆகும்னு யாராலையும் கணிக்க முடியாது. ஸோ அதனால ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டு கோல்டு கையில இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அதனால தான் தங்க சேமிங்க, இன்சூரன்ஸ் போடுங்க, எமர்ஜென்சி ஃபண்டு எடுத்து வச்சுக்கோங்கன்னு நான் சொல்றது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி சிக்கனமா இருக்கிறது மூலம் மட்டும்தான் நம்ம இதெல்லாம் சேமிக்க முடியும். ஸோ அந்த சிக்கனங்கிறது கஞ்சத்தனம் கிடையாதுங்க. நல்லா சாப்பிடுங்க. நம்ம ஆரோக்கியமா இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும். நம்ம ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு நம்ம சம்பாதிக்க முடியாது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய் பண்றதுக்கான இடங்கள் ஏகப்பட்டது இருக்கு. நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். என்ஜாய்மெண்ட்டுங்கிறது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு, பெரிய பார்ட்டிக்கு போய் தான் என்ஜாய் பண்ணணும்னு கிடையாது. பார்க்குக்கு போனாலும் என்ஜாய் பண்ண முடியும், கோவிலுக்கு போனாலும் என்ஜாய் பண்ண முடியும். நீங்க பார்ட்டிக்கு போனீங்கன்னா டான்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே நீங்க வந்து கோவிலுக்கு போனீங்கன்னா நிம்மதியா ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். நீங்க அதெல்லாம் அனுபவிச்சு பாருங்க, அதை ஃபீல் பண்ணுங்க. சும்மா கோயிலுக்கு போகும்போது சண்டை போட்டுக்கிட்டே போயிட்டு கடமைக்கு சாமி கும்பிட்டு அந்த மாதிரி ஆன்மீகமா ஆழ்ந்த எண்ணத்தோட அதை வந்து நீங்க ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும், சந்தோஷம் கொடுக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கோவில்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில். அங்கே ஏன்னா ஃபோன் அலௌடு கிடையாது, கொடுத்துட்டு போயிடுவோம். ஸோ போயிட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா நல்லா போய் சித்தர் முன்னாடி உட்காந்துருவோம் நாங்கள். எல்லாம் வல்ல சித்தர் இருக்காரு, அவர் முன்னாடி, தட்சிணாமூர்த்தி முன்னாடி, அந்த மாதிரி நாங்கள் வந்து போய் உட்காந்துருவோம். செம்ம ரிலீஃபாக இருக்கும். அப்போ வந்து நானும் என் ஹஸ்பண்ட் ரொம்ப பேசுவோம். ஏன்னா அங்கே உட்காந்துருப்போம், எவ்வளோ நேரம் நம்ம சாமி கும்பிட முடியுமோ கும்பிட்டுருவோம். அப்புறம் உட்காந்து பேசும்போது மணிக்கணக்காக பேசுறதுக்கு, நல்ல விஷயங்கள் பேசுறதுக்கு, கோயிலில் வச்சு பேசுறதுக்கு, அவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்றதுக்கு நமக்கு ஏற்ப ஒரு இடமா நான் வந்து நினைக்கிறேன். ஏன் இப்படி சொல்றேன்னா, நான் அங்கதான் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் நாங்க. ஏன்னா நாங்க வந்துட்டு அடிக்கடி மீனாட்சி அம்மன் கோயில் போறவங்க, போயிட்டு நாங்க சட்டுன்னு வர்றவங்க கிடையாது.
கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். என் பிள்ளைங்க அங்கே விளையாடுவாங்க, நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது நல்ல விஷயங்கள் பேசுவோம். சண்டே வந்தாலும் கோயிலில் சண்டை போட முடியாது இல்லைங்க, நம்ம கொஞ்சம் வசதி பேசிட்டாலே நம்மளை 4 பேர் கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல எப்படி பேசணுமோ அதை காமாக பேசி கரெக்டாக கொண்டு போகிற விதங்கள்லாம் நமக்கு வந்துட்டு நல்லாவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பிளேஸ்க்கு போங்க. அதிகமாக அப்படி ஒரு பிளேஸ்க்கு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட பேசுகிற விதம் வந்துட்டு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நிறைய ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் வந்துட்டு உங்கள் சேவிங்ஸ் மைண்டெல்லாம் நீங்கள் சொல்லும்போது அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கான வழிகளும் அதிகமாக இருக்கும். ஸோ நான் அப்படி தான் வந்து ஆரம்பித்தேன் ஆரம்ப கட்டத்துல இருந்து. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, நான் செலவு பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பேன். ஸோ அது ஆடம்பரமாக செலவாக இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, 1க்கு 10 டைம் யோசிப்பேன். இப்போ நான் எனக்கு ஃப்ரிட்ஜு தேவை, அது ஆடம்பரமாக தேவைன்னா நான் வாங்குவேன், அது வாங்காமலாம் இருக்க மாட்டேன். பட் அது இப்போ நமக்கு தேவையா அப்படிங்கிறத யோசிப்பேன். ஸோ உங்களோட முக்கியமான தாட் வந்து செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா திங்க் பண்ணிக்கோங்க. திங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுங்க. ஸோ எப்பயுமே வந்து செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி கவனமாக இருந்தால் மட்டும்தான் சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாத சம்பளம் வாங்குறீங்க, எந்த நகை சீட்டு போட்டிருந்தாலும் சரி, வேற எங்கே நீங்கள் சேவ் பண்ணியிருந்தாலும் சரி, உங்கள் ஹஸ்பண்ட்க்கு தெரியாம கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து சேவ் பண்ணுங்க. ஒரு 500 ரூபாயா இருக்கட்டும், 1000 ரூபாயா இருக்கட்டும், அவங்களுக்கு தெரியாம அதை எடுத்து ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் நீங்க சேவ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அது வந்து நீங்க வேற லெவல்ல வந்துட்டு அந்த காசை வந்துட்டு ஒரு ஹெல்ப்புக்கு கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்க்கு நான் நிறைய அமௌண்ட்டு நான் கொடுத்துருக்கேன் சேவ் பண்ணி வச்சு. ஸோ கொடுத்துருக்கேன். ப்ளஸ் அவருக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அமௌண்ட்டை எடுத்து ரிங் வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கு சொல்ல நான் இவ்வளோ சேமிக்கிறேன்ப்பா அப்படிங்கிறத நம்ம சொல்லி காட்டணுன்ற அவசியமே கிடையாது. அதை நீங்கள் சொல்லி காட்டுறதுக்கான நேரம் காலம் எல்லாமே உங்களுக்கு அமையும். நம்ம மொத்தமாக ஒரு பெரிய அமௌண்ட்டு சேவ் பண்ணிடுவோம். இப்போ மாதம் மாதம் நீங்கள் 1000 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க, கரெக்டாக ஒரு 12 மாதம் கழிச்சு 12,000 ரூபாய் சேவ் ஆயிருக்கு அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு சொல்லுங்க, இங்கே பாருங்க நீங்க கொடுக்கல வைக்கல, ஆனால் நான் சிக்கனம் பண்ணி இவ்வளோ அமௌண்ட் நான் சேவ் பண்ணியிருக்கேன், அப்போ கொடுத்தா நான் எவ்வளோ சேவ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு தாட்ல நீங்க சொல்லும் போது பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஹெல்ப் பண்றதுக்கு மைண்ட் செட் ஆகும். உங்களை வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் இப்ப புரிஞ்சுட்டாரு, இவ வந்து ஒரு 200 ரூபா வந்துட்டு என் பிள்ளைகளோட ப்ராஜெக்ட்டுக்கு நான் கேட்குறேன் அப்படின்னா அது 100 ரூபா தான் இருக்கும். ஆனால் 200 ரூபா கேட்குறேன்னா இவ என்ன பண்ண போறா, சேமிக்க தானே போறா அப்படிங்கிற மைண்ட் செட் அவருக்கு தரவா பக்காவா புரிஞ்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேமிக்கிற அமௌண்ட்டை நீங்கள் சேவிங்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப முடியாத ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு கடன் அப்படின்னா அதுக்கு மட்டும் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் சேமிக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு சும்மா அவங்க கஷ்டப்படுறாங்களே, ஒரு மாதிரி சேடாக உட்காந்துருக்காங்களே, ஃபீலாக உட்காந்துருக்காங்களே, என்ன விஷயமோ அப்படின்னு தெரிஞ்சுட்டு டக்குன்னு ஒன்று என்கிட்ட இருக்குங்க நாங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கொடுக்காதீங்க. அவங்க ஃபேஸ் பண்ணட்டும். அவங்க வாங்கின கடனை அவங்க கஷ்டப்பட்டு ஃபேஸ் பண்ணாதான் நெக்ஸ்ட் டைம் அந்த கடனை வாங்க மாட்டாங்க. நீங்க சட்டு சட்டுன்னு சேவ் பண்ணி வச்சிருக்க அமௌண்ட்டை நீங்க தூக்கி தூக்கி கொடுத்தீங்கன்னா அது ஒரு பழக்கமா கூட போயிடும். அப்புறம் வந்துட்டு நம்ம கையை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கடன் அவங்க வாங்கிடுவாங்க, பட் நம்ம வந்துட்டு அதை கட்டுற மாதிரி ஒரு பழக்கத்துக்கு நம்ம கொண்டு வந்துருவோம். ஸோ அதனால எப்பயுமே அவங்க கடனை ஃபேஸ் பண்ணட்டும், ரொம்ப கஷ்டப்படட்டும், பரவாயில்ல, நீங்க கொடுக்கவே கொடுக்காதீங்க. நான் அப்படிதாங்க பண்ணுவேன். ரொம்ப முடியாத பட்சத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்க டான் டான் கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா அது வேற மாதிரி போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் என் அக்கா இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. எல்லாமே பொறுப்பெடுத்து அது பண்ணிக்கிட்டு அவர் இப்போ கடனை வாங்குறது மட்டும்தான், ஆனால் கட்டுறது ஃபுல்லாக என் அக்காவா போச்சு. வேலைக்கு போகாம இருந்த என் அக்கா இப்போ வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ பாருங்க லாஸ்ட்ல எப்படி கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னு. ஸோ அதனால நான் சொல்றேன், நான் அனுபவப்பட்டிருக்கேன், கண்ணார பார்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம வீட்டுக்காரு நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். பட் அதுவே ஒரு பழக்கமாக ஆக்கி வச்சிடாதீங்க. அப்புறம் நீங்கள் சேவ் பண்ணுற அமௌண்ட்டு கடனுக்காக மட்டும்தான் யூஸ் ஆக முடியும், சேவிங்ஸ்க்கு யூஸ் ஆகாது. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு சேமிக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா அவங்க சேமிக்கிற பழக்கம் மூலமா அவங்களோட பழக்க வழக்கங்கள், ஹேபிட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா நல்ல குணங்கள் வரும் அவங்களுக்கு. ஸோ அவங்க நான் அதை கண்ணார பார்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, சேமிக்க பழகி கொடுங்க சின்ன வயசுல இருந்து. சாமி கும்பிட்றதுக்கு நல்லா பழகி கொடுங்க. ஸோ வந்து அவங்களுக்கு ஒரு டிப்ரெஷன், ஒரு கஷ்டம் அப்படின்னா அவங்க கோவிலுக்கு போற மாதிரி அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை பழகி கொடுங்க. அப்படி ஒரு எண்ணங்கள் வரக்கூடாது தான். அப்படி மேபி வந்தாலும் அவங்க கோயிலுக்கு போனாதான் அது ரிலீஃப் ஆகுன்ற எண்ணம் வந்துட்டு அவங்களுக்குள்ள வரணும். ஏன்னா சின்ன பிள்ளைகளே பார்த்தீங்கன்னா சிகரெட் அடிக்கிறது நிறைய, அதை சொல்லவே முடியாது, அந்த லெவலுக்கு வந்துட்டு போயிடுறாங்க. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், குழந்தையா இருக்கும் போதே நம்ம வந்துட்டு நல்லா சாமி கும்பிடுறதுக்கு அவங்கள பழக்கி கொடுத்துடணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு குட்டி குழந்தையா இருக்குன்னா காயின் போடுறதுக்கு பழக்கி கொடுங்க. கொஞ்சம் பெரிய பிள்ளையா ஆனதுக்கு அப்புறம் நல்ல காசு அந்த தாளை பிடிச்சா அதை கிழிக்க கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அதோட வேல்யூ என்ன, அந்த காசோட இந்த தாள் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரூபா கொடுத்து அவங்கள சேமிக்க சொல்லுங்க. ஸோ நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா என் பொண்ணு இப்ப இந்த ஒரு 1 இயரா பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலும் காசு என் கைக்கு தான் வரும். நான் அதை நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். எந்த பொங்கலா இருக்கட்டும், தீபாவளியா இருக்கட்டும், எல்லாமே என் மாமனார் மாமியார் கொடுப்பாங்க. ஸோ அந்த காசுலாம் ஆட்டோமேட்டிக்கா என் கைக்கு வந்துடும். இப்போ என் மூத்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எனக்கு டூருக்கு போகணும், நான் டூருக்கு போனால் ஏதாவது திங்ஸ் வாங்கணும், அதனால எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. எனக்கு ஏதாச்சும் பொருள் வாங்கணும் அப்படின்னா எனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொடுக்கறது கிடையாது. நானும் விட்டுட்டேன். சேமிக்க தானே செய்யறாங்க, தாராளமா பண்ணிக்கப்பா, நான் உனக்கு தனியா வந்துட்டு ரூபா போடுறதுக்கு உண்டியல் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னும் வாங்கி கொடுக்கல, கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். ஸோ ஆனால் பர்ஸில் போட்டு இப்போ சேமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த காசை சேமிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அவங்க அப்பா ஏதாச்சும் காசு இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு ஹேபிட்ல பார்க்கும்போது இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது, நான் அப்படிலாம் சொல்லியே கொடுக்கலையே அப்படிங்கிறது அது தன்னால வளருது பாருங்க. அப்பாவுக்கு காசு இல்லைன்னா நம்ம கொடுக்கணுன்ற எண்ணம் வருது, அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு தேவைப்படுதுன்னா கொடுக்கணுன்ற எண்ணம் வருது. இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்கல, சில பேருக்கு சொன்னாதான் புரியும். ஆனா சொல்லாமே புரியுதுன்னா நல்ல பழக்கம் தானே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து இப்போன்னு கிடையாதுங்க, எப்பயுமே வந்துட்டு சாமி வந்து ரொம்ப டீப்பாக நாங்கள் கும்பிடுவோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு கவனிச்சுட்டே இருக்கும். ஆனால் ரெண்டு பேத்துக்கு விவரம் இல்லை, தெரியல. இப்போ மூத்த பொண்ணுக்கு நல்லா தெரியுது. சாமி கும்பிடாம அவங்க ஒரு நாள் கூட இப்போ ஸ்கூலுக்கு போகிறது கிடையாது ரெண்டு பேருமே. நானே எனக்கே மாதத்துல நடக்கிற விஷயங்கள் நடந்தாலும் அவங்க போய் நாங்கள் பார்த்துக்குறோமா, நீங்கள் வெளில இருங்க, நான் எதையும் டச் பண்ண மாட்டேன், சாமியை கும்பிட்டு நான் விபூதியை மட்டும் பூசிட்டு போய்க்கிறேன், சந்தன குங்குமம் வச்சுட்டு போய்க்கிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஏன் ரெண்டாவது பொண்ணு வந்து உண்டியல் சேவிங்ஸ் காயின் மட்டும் தான் பண்றாங்க. ஆனா ரூபா வந்துச்சுன்னா அவங்க அவங்க அப்பாட்ட கொடுத்துருவாங்க, இல்லைன்னா என்கிட்ட கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பக்குவம் வரல, அவங்களுக்கு அந்த தாட்டும் வரல. ஆனா மூத்த பொண்ணுக்கு அது வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ மூத்த பொண்ணு சாமி கும்பிட ஆரம்பிச்சதுல இருந்து ரெண்டாவது பொண்ணு கரெக்டா அந்த டைமிங் தான் அவங்க அக்கா கூட சேர்ந்து போய் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம நம்ம நடந்துக்கிற செயல்களும் நம்ம பண்ற விஷயங்களையும் பார்த்து தான் நம்ம குழந்தைகள் கத்துக்குவாங்க. இது வந்து பெரியவங்கள்ல இருந்து எல்லாம் காலகாலமா சொல்லிட்டு இருக்க விஷயம்தான். அது உண்மைதாங்க. நம்ம என்ன செய்யறோமோ அதை நம்ம பிள்ளைகளும் செய்யுங்க. நம்ம தப்பான வழிக்கு போனோம்னா நம்ம பிள்ளைகளும் தப்பான வழிக்கு போவாங்க. நம்ம கரெக்டான வழியில கூட்டிட்டு போய் கைடன் பண்ணோம்னா அவங்க லெவல் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம தாங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால தான் நான் சொல்றேன், குழந்தைகளுக்கு சேவிங்ஸ் பழக்கமும் சாமி கும்பிடுற பழக்கமும் பிஞ்சு வயசுல இருந்தே நீங்க கற்றுக் கொடுத்துருங்க. பண்ணீங்கன்னா வேற லெவல்ல அவங்க ஃபியூச்சர் இருக்கும். நம்மளே சேமிச்சு வைக்கலைனாலும் நம்ம பிள்ளைங்க சேமிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.